இங்கே ஹாஸ்பிட்டலில் கிறிஷுக்கு பார்த்தீங்கன்னா கட்டு பிரிக்கவும் அப்போ கிறிஷ் இருந்துட்டு நான் அம்மா வந்தால் தான் கண்ணு திறந்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருக்கான். கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி அங்கே வந்துடுறாங்க. அங்கே வந்தால் ரோஹிணி கிறிஷ் கிட்ட நான் வந்துட்டு கிறிஷ் கண்ணை திறந்து பாரு அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ கிறிஷ் பார்த்தீங்கன்னா அம்மா நீங்கள் வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை திறந்து பார்த்துட்டு ஆசையோட கட்டி பிடிச்சிக்கிறான். இங்கே ரோஹிணியோட அம்மா பார்த்தீங்கன்னா கிறிஷையும் ரோஹிணியும் பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் எப்பவும் ஒன்றாவும் சந்தோஷமாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த சந்தோஷம் கொஞ்சம் கூட நிலைக்க விடாமல் ரோஹிணி பார்த்தீங்கன்னா சரிம்மா நீ உடனே கிறிஷை கூட்டிகிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோஹிணியோட அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகுது. என்ன ரோஹிணி கண்கட்டு பிரிச்சு நீ ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ளே இப்படி பேசுகிற, நீ சொன்னதை கேட்டு கிறிஷோட முகம் பாரு எப்படி வாடி போயிருக்குன்னு சொல்லிட்டு ஏன்டி இப்படி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் நடந்துக்கிற, நாங்கள் என்ன ஊருக்கு போகாமல் இங்கேயேவா உட்காந்துட்டு இருக்க போகிறோம், அதுக்காக வந்து வராதுமா ஏன் உடனே இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு என்னம்மா நிலமை புரியாமல் பேசிகிட்டு இருக்க, நீங்கள் ரெண்டு நாள் அந்த வீட்டில் இருந்ததுக்கே எனக்கு பாதி உயிர் போயிருச்சு, நான் படுற கஷ்டம்லாம் உனக்குங்கே புரிய போகுது, நீ முதல்ல நான் சொன்னபடி நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ரோஹிணி இப்படி மனசாட்சியே இல்லாமல் பேசுறது கேட்ட ரோஹிணியோட அம்மாக்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே எரிச்சலாக வருது. என்ன இவன் பையனுக்கு இப்போ தான் கட்டு பிரிச்சிருக்குது, ஆனால் கொஞ்சம் கூட பாசம் இல்லாமல் பையன் முன்னாடியே எப்படியெல்லாம் அப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லி ரொம்பவே வேதனையோட பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் ரோஹிணி பார்த்தீங்கன்னா என்னம்மா யோசிச்சுட்டு இருக்க, உடனே கிளம்பு, எனக்கும் நேரமாச்சு நானும் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா மீனாவும் முத்துவும் அங்கே வராங்க. ரோஹிணி இங்கே இருக்கிறத பார்த்த முத்து மீனா ரெண்டு பேத்துக்குமே ஆச்சரியமாக இருக்குது. அப்போ மீனா கேட்குறாங்க, நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க ரோஹிணி, பார்லருக்கு போகலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு இல்லை கிறிஷுக்கு கட்டு பிரிக்கிறாங்களா அதான் பார்த்துட்டு போகலான்னு சொல்லி வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ முத்து இருந்துட்டு என்ன பார்லரம்மா, நீங்களும் உங்கள் புருஷனும் பெரிய பிஸ்னஸ் எல்லாம் பண்ணுறவங்க, உங்களுக்கு இங்கெல்லாம் வரக்கு நேரம் இருக்குமா என்ன அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி கேட்குறாரு. அதை கேட்டால் ரோஹிணிக்கு முத்து மேலே பயங்கர கோவம் வருது. இருந்தாலும் அப்படியே பல்ல கடிச்சிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு நேரமாச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை பார்த்து உடனே கிளம்பிருங்க அப்படிங்கிற மாதிரி கண்ணில் ஜாடை காமிச்சிட்டு போகிறாங்க. ரோஹிணி போனதுக்கப்புறம் முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா கிறிஷ் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா கிறிஷ் நல்லா கண்ணு தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்து பார்த்தீங்கன்னா டாக்டர் பார்த்து பேசுகிறாரு. என்ன டாக்டர் ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ டாக்டர் சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, இப்போ தானே கட்டு பிரிச்சிருக்குது, இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு பையனை நல்லா ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க, வெளியிலலாம் எங்கேயும் விளையாட விடாதீங்க, அதே சமயம் ரொம்ப வெயிலையும் வெளியே விடாதீங்க, அது கண்ணுக்கு நல்லதில்லை, ஒரு ரெண்டு நாள் மட்டும் இதே மாதிரி ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வாங்க, செக்அப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட முத்துவும் சரி டாக்டர் வேற ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் டூ டேஸ் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் டாக்டர் சொன்னதை கேட்ட ரோஹிணியோட அம்மாக்கு தான் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சியாக இருக்குது. ஐயோ இந்த ரோஹிணி வேற நம்மளை இப்போவே போக சொன்னா, இந்த டாக்டர் வேற ரெண்டு நாள் கழிச்சு வர சொல்கிறாரே, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதை பார்த்தா முத்து இருந்துட்டு என்னம்மா யோசிக்கிறீங்க, வாங்க நம்ம வீட்டுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. முத்து இப்படி சொன்னதை கேட்ட ரோஹிணியோட அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா இன்னுமே அதிர்ச்சியாகுது. ஐயோ இந்த விஷயம் மட்டும் ரோஹிணிக்கு தெரிஞ்சால் நம்ம அவ்வளோதான், இந்த முத்துவோட அம்மா விஜயா பேசுறதை கூட நம்ம மறந்துடலாம், ஆனால் இதை ரோஹிணி நினச்சா தான் நம்மளுக்கு பயமாக இருக்குது. நம்ம மட்டும் திருப்பி இப்போ வீட்டுக்கு போனோம் அப்படின்னா ரோஹிணி வீட்டுக்கு வந்தான்னா நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவா, வேண்டாம் எதுக்கு வம்பு, நம்ம ஊருக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை தம்பி நாங்கள் ஊருக்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு என்னம்மா விளையாடுறீங்களா, இப்போ டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கல்ல, ரெண்டு நாள் கழிச்சு வந்து மறுபடியும் செக்கப் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, அதனால் நீங்கள் வாங்க, வீட்டில் தங்கி இருந்துட்டு அதுக்கப்புறம் போவீங்களாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு, இல்லை தம்பி நாங்கள் ஊருக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு வந்து பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ மீனாவும் சொல்கிறாங்க, இல்லைம்மா இன்னும் ஒரு ரெண்டு நாள் தானே, எதுக்கு அதுக்குள்ளே நீங்கள் ஊருக்கு போகிறீங்க, எங்கள் கூடயே வீட்டில் தங்கி இருங்க, அதுக்கப்புறம் போவீங்களாமா அப்படின்னு சொல்லி சொல்லவும் ரோஹிணியோட அம்மா ரொம்பவுமே தயங்குறாங்க. நம்ம அத்தை ஏதாவது சொல்லுவாங்கன்னு நினச்சி தான் இவங்க ரொம்ப தயங்குறாங்க அப்படின்னு சொல்லி மீனா அவங்கள புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் இங்கே முத்து பார்த்தீங்கன்னா நேராகவே சொல்லிடுறாரு, எதுக்குமா நீங்கள் தயங்குறீங்க, எங்கள் அம்மாவை பற்றி தானே நினைக்கிறீங்க, அவங்க எப்பவுமே அப்படி தான் பேசுவாங்க, உங்களை மட்டும் கிடையாது, அவங்க பெத்த பையன் என்னையே எந்த மாதிரியெல்லாம் பேசுவாங்க தெரியுமா, என்ன விடுங்க மீனாவை எப்படியெல்லாம் அவங்க பேசியிருக்காங்க தெரியுமா, அது அவங்களோட குணம், அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, அவங்களே பார்த்து திருந்தினாதான் உண்டு, அது வரைக்கும் நம்ம அவங்கள கண்டுக்காமல் போய்க்கிறது தான் நல்லது. நான் சொல்கிறனால நீங்கள் வீட்டுக்கு வாங்க, நீங்கள் வீட்டில் இருக்கிற ரெண்டு நாளும் மீனா உங்கள் கூடவே இருப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. ஆனால் ரோஹிணியோட அம்மா பார்த்தீங்கன்னா, ஐயோ ரோஹிணிக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சுன்னா அவ்வளோதான்னு சொல்லிட்டு, இல்லை தம்பி அது வேண்டாம் வந்து அப்படின்னு சொல்லி தயங்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, மீனா இவங்க இப்படி தான் சொல்லிட்டு இருப்பாங்க, நீ கிருஷ்ண தூக்கிட்டு வா, நான் காரை ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து முன்னாடி போயிடுறாரு. அப்போ மீனாவும் நீங்கள் வாங்கம்மா நான் உங்கள் கூடயே இருந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ ரோஹிணியோட அம்மா வேறு வழி இல்லாமல் பின்னாடியே போகிறாங்க. இங்கே வீட்டில் விஜயா பார்த்தீங்கன்னா, அப்பாடா இப்போ தான் வீடு வீடு மாதிரி இருக்குது, அந்த ரெண்டு ஜென்மங்க இப்போ வீட்டு விட்டு வெளியே தொலைஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக உட்காந்துட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் கிருஷியும் அவங்க பாட்டியையும் கூட்டிகிட்டு உள்ளே வராங்க. அதை பார்த்த விஜயா, இப்போ தான் இதுக்கு தொலைஞ்சது நிம்மதியாக ஒரு மூச்சு விட்ட, அதுக்குள்ளே மறுபடியும் இதுக்கு வந்துருச்சுங்களா, இதுக்கு போய் தொலையாது போல இருக்குதுங்களே அப்படின்னு சொல்லிட்டு, ஏ மீனா மறுபடியும் எதுக்கடி இதுகளெல்லாம் உள்ளே கூட்டிகிட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பின்னாடியே வந்த முத்து பார்த்தீங்கன்னா, அவங்க ஒன்றும் இங்கே வரேன்னு சொல்லி அடம் பிடிக்கல, நான் தான் அவங்கள கூட்டிகிட்டு வந்தேன், ஒரு ரெண்டு நாள் மறுபடியும் இங்கே இருப்பாங்க, அதுக்கப்புறம் தான் போவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜயா டென்ஷன் ஆகிட்டு, எதுக்கு அதான் ரெண்டு நாள் ரெண்டு நாள்னு சொல்லி தங்கியாச்சுல்ல, இப்போ எதுக்கு மறுபடியும் போயிட்டு திருப்பி கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறாரு, இல்லை ரெண்டு நாள் கழிச்சு டாக்டர் வர சொல்லியிருக்காங்க, அதனால் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க ஊருக்கு போவாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட கத்துறாங்க. என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க, இது என்ன வீடா லாட்ஜா, ரோட்டில் போகிறவங்க வரவங்களாம் இங்கே தங்கிட்டு போகிறதுக்கு, போனால் போதுன்னு சொல்லி ரெண்டு நாள் எங்கேயும் மூலையில் கடந்துட்டு போங்கன்னு சொன்னால் இப்போ திருப்பியும் ரெண்டு நாள் சொல்லி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க, இப்போ நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே தெரியாது, இது ரெண்டுல கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளு அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அதை கேட்ட ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு, இதுக்கு தான் தம்பி நான் வரலைன்னு சொல்லி சொன்னேன், சரி விடுங்க நாங்கள் இப்போவே நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ முத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இங்கேயே இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ எதுக்கு தாம் தும்னு கத்துறீங்க, இவங்க ரெண்டு நாள் இங்கே தான் தங்குவாங்க, உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷையும் அவங்க பாட்டியையும் கூட்டிகிட்டு உள்ளே போயிடுறாரு. ஆனால் இங்கே விஜயாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அவமானமாக போயிடுது. எங்கேயோ இருந்து வந்தவளுக்காக என்னை இப்படி அவமானப்படுத்துறானே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பார்த்தீங்கன்னா ரொம்ப அவமானத்தில் கூனி குறுகி போய் நிற்கிறாங்க.